அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இன்றைய பயான் பயானுக்குரிய நாளில் சனிக்கிழமையில் நாங்கள் எங்கள் மதரசா மாணவிகள் அனைவரும் மிஃராஜ் சம்பந்தமான தகவல்களை இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு திங்கக்கிழமை, அதாவது நாளை கழித்து மிஃராஜ் இரவு. இப்போ நான் வந்து என்னென்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஏன் மிஃராஜ், எப்படி, எங்கே, எதனால் நடந்துச்சு, அதுக்கப்புறம் அதில் இருக்கும் விஞ்ஞான சம்பந்தம், இது இதை பற்றி தான் என்னுடைய உரை இன்னைக்கு இருக்க போகுது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா மிஃராஜ் அப்படிங்கிற வார்த்தை வார்த்தையோட அர்த்தத்தை பார்ப்போம். மிஃராஜுன் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஏணி, படிக்கட்டு அல்லது உயர்த்தக்கூடிய ஏதோ ஒன்று அப்படிங்கிறது தான் மிஃராஜ் அப்படிங்கிறதுக்குரிய அர்த்தம். அப்படின்னு பார்த்தோம்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே பூமியிலிருந்து ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் ஹரத்திலிருந்து மேலே ஏழாவது வானம் வரைக்கும் போயிருக்காங்க. அவங்க கீழேருந்து மேலே உயர்ந்து போனதுனால உயர் உயர்ந்து உயர்ந்து போனதுனால படிக்கட்டுகள், அதாவது அதோட அடிப்படை அர்த்தம் வந்து உயர் உயர்த்துவது, ஏதோ ஒன்று நம்ம உயர்த்துவது, அதுதான் மெஹராஜுடைய அர்த்தம். கீழேருந்து அவங்க ஏழாவது வானம் வரைக்கும் போய் அர்ஷ வரைக்கும் போய் அல்லாவை பார்த்து இப்படி உயரமாக போயிருக்கிறனால இதுக்கு மெஹராஜ் அப்படின்னு பேர். மெஹராஜுங்கிறது அரபி வார்த்தை. அடுத்து வந்து ஏன் மெஹராஜ் அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கோம், நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வீட்டுக்குள்ளேயே இருப்போம், பெண்கள் இருக்கோம், மனசுக்கோ உடம்புக்கோ ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு வெளியே போய் ஒரு நட நடந்துட்டு வருவோம், ஒரு கடைக்கு போய் மாவு வாங்கிட்டு வருவோம், இந்த மாதிரி. இன்னும் பெரிய லெவலில் அப்படின்னா குடும்பத்தோட எங்கேயாச்சும் வெளியூர் போயிட்டு வருவோம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை மாதிரி சாதாரண மனிதர் கிடையாது. அவர் இறுதி தூதர், அல்லாஹ் அனுப்பிய இறுதி தூதர். அவர் வந்து அவருக்கு அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் தன்னுடைய உயிரிலும் மேலான மனைவியான ஹதீஜா அம்மா மவுத்தாயிருக்காங்க, அவருடைய இழப்பு இருக்குது. அடுத்து அவருடைய சிறிய தந்தையாரோட இழப்பு இருக்குது. இந்த அதாவது நம்ம ரொம்ப நம்ம கூட இவங்க தான் நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய இழப்பை வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. அப்படி ஒரு நிலையில முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து வஃபாத் ஆகுறாங்க. ஏதாச்சும் ஒன்று போச்சுன்னா பரவாயில்ல, எதுவுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு கையேறு நிலையில தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இருக்காங்க.
அந்த நேரத்தில் அவங்க இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்லாத்தோடைய பிரச்சாரம் பண்ணும்போது தாயிஃப் நகரத்தில் நடந்த கொடுமைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தாயிஃப் நகரத்தில் கல்லடிப்பட்டு அந்த நகரத்தை தாண்டி ஓடி வந்து ஒரு திராட்சை தோட்டத்தில் தஞ்சம் புகுற வரைக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ அடிபட்டிருக்காங்க. ஒரு இடத்துல நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறோம், அவங்க நம்மளை கேட்கலனாலும் பரவாயில்ல, நம்மளை துன்புறுத்தி அடித்தாங்கன்னா அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு தாங்க ஒன்றா துயரங்கள் தான் நடந்துகிட்டு இருந்துருச்சு. அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்மளால் எதுவுமே முடியாது அப்படின்ட்டு ஒரு துவண்டு துவண்டு போகக்கூடிய நிலைமையில இருக்கும்போது தான் இந்த மேராஜ் பயணத்தை அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தரான். இந்த மேராஜ் பயணம் எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி மஸ்ஜித் அல் ஹரத்துலேருந்து பைத்துல் முகதஸ்க்கு போகிறாங்க. பைத்துல் முகதஸ்லேருந்து மேல் நோக்கி வானத்தை நோக்கி போகிறாங்க. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து புராக் அப்படிங்கிற ஒரு வாகனத்தில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த புராக்குன்ற வாகனம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுக்கு இப்போ விஞ்ஞானம் சொல்லுது அப்படின்னா, குதிரை உடம்பு, மனித முகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித முகம், குதிரை உடம்பு, இந்த மாதிரி அந்த வாகனத்துல தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமோட பயணம் செய்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பயணம் இப்போ நம்ம போகிற மாதிரி நம்ம சும்மா கொடைக்கானலுக்கோ எங்கேயோ போனால் நம்ம பார்க்குற பார்வையே நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வானத்தை தாண்டி அந்த காலத்திலேயே வந்து ராக்கெட்டில் போன மாதிரி போயிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து எப்படி விவரிக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் ரப்பு படைத்த அனைத்து கண்களிலும் காணாத, அனைத்து காதுகளிலும் கேட்காத விஷயங்கள் எல்லாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் கண்களுக்கும் காதுகளுக்கும் அளிக்கப்பட்டன. நம்மளால முடியுமா? கண்டிப்பா முடியாது. வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தனிச்சிறப்பு. அவங்க இந்த மாதிரி போயிட்டு வராங்க. தொழுகை அளிக்கப்படுது. அதான் நம்ம அஞ்சு நேரமே தொழுக மாட்டோம், அஞ்சு நேர தொழுகையாக குறைக்கப்படுது. திரும்பியும் பூமிக்கு வந்து அடுத்து இப்போ நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு இருக்கிற கான்ஃபிடன்ஸ் லெவல், நான் வந்து இதை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியது மேராஜுக்கு முன் மேராஜுக்கு பின்னு நம்ம பிரிக்கலாம். மேராஜுக்கு முன் வந்து அவங்க கூட்டம் சேரக்கூடிய இடங்கள்ல தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாலு முக்கியமான விஷயங்கள் நடக்குது கூட்டத்தில். மேராஜுக்கு அப்புறம், மேராஜ் போயிட்டு வந்ததுக்கு பிறகு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மக்கள் சந்தையில் இல்லை தான் இருக்கிற இடத்துலையே தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு பிரச்சாரம் செய்பவராக தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. ஆனால் மேராஜுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா, அவங்க கூட்டத்தை தேடி தேடி போய் பேச ஆரம்பிக்கிறாங்க.
போய் இந்த மாதிரி இந்த இடத்துல நான் பேசுகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கூட்டத்தை வரவழைக்கிற ஒரு தன்மை வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருந்துச்சு. இஸ்லாம் வந்து பேச்சின் மூலியமாக வளர்ந்தது தானே. அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு பல தடங்கல்கள் வருது. அதில் ஒரு தடவை அபு லஹப் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மிகப்பெரிய எதிரி, அவங்கள எதிரியாக நினச்சவன். இஸ்லாத்தை ஏற்றுக்க கூடாது, இவர் என்னமோ தப்பாக சொல்கிறாரு அப்படின்னு சொன்னவன். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவர் போய் பேசுகிற இடத்துலலாம் அவன் போய் நிற்கிறான். யார்? அபு லஹப். போய் நிற்க நிற்க அவங்க பேசி முடித்தோடனே எந்திரிச்சு விதண்டாவாதமாக ஏதாச்சும் கேட்குறது, ஒரு நக்கலாக கிண்டலாக வந்து அவங்கள பதில் சொல்கிறதோ பேசுகிறதோ மாதிரி அபு லஹப் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனம் தரல, தளரவே இல்லை. மேராஜுக்கு பின் அவங்களுக்கு அந்த பயணம் அப்படி ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி எத்தனை இடத்துல போய் பேசினாலும், எத்தனை மக்கள் அவங்க பேச்சை கேட்கலனாலும், எத்தனை மக்கள் அவங்கள துன்புறுத்தினாலும், அவங்களுடைய பேச்சு போய் சேரலை அப்படின்னாலும் எந்த ஒரு நிலையிலையுமே மனம் தள தளராதவராக தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாங்க. அவங்களோட உறுதிப்பாடு வந்து அசைக்க முடியாததாக மாறுது மேராஜுக்கு அப்புறம். அப்போது உஹது போர் அப்படின்னு ஒன்று நடக்குது. உஹது போர் நடக்கையில் அபு சுஃபியான் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார். அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒன்று ரெண்டு எதிரிகள் கிடையாது, நிறைய பேர். அப்போ இந்த அபு சுஃபியான் அப்படிங்கிறவன் சவால் விடுறான். யாரை பார்த்து? நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து.
அபூ சுஃபியான் பின்னால் இஸ்லாத்துக்கு வந்தாங்க.
ஆ ஆமாம் உஸ்தாத்.
ரசூலுல்லாவுடைய மாமனார் கூட, ரசூலுல்லாவுடைய உம்மு ஹப்சா, ஹப்சாவுடைய அத்தா வந்து உமர் ரலியல்லாஹு, உம்மு ஹபீபா ரலியல்லாஹுடைய தகப்பனார் அபூ சுஃபியான்.
ம்
பின்னால் இஸ்லாத்துக்கு வந்துடுறார் மொத்தமே மக்காவில்.
ம் சரிங்க உஸ்தாத். அபு சுஃபியான் அப்படிங்கிறவங்க வந்து சவால் விடுறாங்க. என்ன சவால் விடுறாங்கன்னா, அடுத்த வருஷம் நம்ம சந்திப்போம் இதே நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த வருஷமும் வருது, உஹது போர் முடியுது, அடுத்த வருஷம் வருது. வரும்போது சஹாபாக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இது தேவையில்லாத வேலை ரசூலுல்லாஹ், அவரை போய் சந்திக்காதீங்க, நீங்கள் வந்து நீங்கள் பாட்டுக்கு இருங்க, வேணாம் போகாதீங்க, சந்திக்காதீங்கன்னு எச்சரிக்கை பண்ணுறாங்க. ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உறுதிப்பாடை பற்றி தான் நம்மளுக்கு இப்போ தெரியுமே. அவங்க வந்து நான் போய் சந்திக்கிறேன், நீங்கள் யாரும் என் கூட வரலைனாலும் தனித்தவராக போய் அபூ சுஃபியானை சந்திப்பதில் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு அவருடைய மன உறுதிப்பாடு வந்து வருது. அடுத்து இப்போ இப்போ மிஹராஜ் முடிஞ்சிருச்சு. மிஹராஜுக்கு அப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரச்சாரங்கள் வந்து எல்லா பக்கமும் பரவுது. இதில் வந்து விஞ்ஞானத்தோட அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஒளியின் வேகத்தை கண்டுபிடித்தவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஒரு லைட் இப்படி அடித்தோன்னா அது எவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சார். அதே மாதிரி ஜிப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒளியின் வேகத்துக்கு ஒளியின் வேகத்தை காட்டிலும் அதிகமடங்காக இங்கிருந்து மேராஜுக்கு பயணம் செஞ்சு போனதா குறிப்புகள் சொல்லுது.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது நிஜமாவே ஒரு அதிசய அதிசயத்திற்குரிய நிகழ்வு. ஏன்னா பூமியில வாழ்கிற ஒரு மனிதன் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு வாகனத்தில் ஏறி இது வானம் அர்ஷ் வரைக்கும் போயிட்டு வர்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது.
பன்னெண்டு இருக்குமா?
அது ஒரு அதிசயத்திற்குரிய விஷயம். முஅஜிஸா, முஅஜிஸா அப்படின்னா அதிசயம். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை நிகழ்த்துறதுக்கு இப்போ இந்த விஞ்ஞானத்தில் அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க லைட்டு ட்ராவல் பண்ணும், பூமி வந்து சுற்றுது, பூமி உருண்டையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் அப்போவே ஒளியின் வேகத்தை காட்டிலும் இரண்டு மடங்கு கூடமான உள்ள வேகத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பூமியிலிருந்து வானத்துக்கு போயிருக்காங்க. இது ஒன்று. இன்னைக்கு விஞ்ஞானத்தில் பேசக்கூடிய டைம் அண்ட் ஸ்பேஸ், அதாவது இப்போ சொல்கிறாங்களா பேரலல் யூனிவர்ஸ்லாம் சொல்கிறாங்க, நம்ம இங்கே இருக்கிற மாதிரியே நம்ம இன்னொரு இடத்துலையும் இருப்போம் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான விஷயங்கள் விஞ்ஞானத்தில் பேசப்படுற இந்த காலத்தில் இப்பயும் அதை வந்து உறுதியாக சொல்ல மாட்டாங்க. அப்போவே இது விஞ்ஞானத்தை மீறிய முஅஜிஸாவாக நடந்திருக்கு. இது ஒரு அரிய வகையான செய்தி. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இன்றைய சூழ்நிலையில பரவலாக பார்த்தோம்னா நாத்திகம் அப்படிங்கிற ஒன்று வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ நாங்களே பார்த்தோம்னா காலேஜ்லேயோ இல்லை எங்கேயோ வெளியே போனால் எங்களுடைய ஆடைகள் புர்காலேருந்து ஹிஜாப்லேருந்து தலையை மறைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து கேள்வி கேட்குறாங்க. ஆனால் சில மக்கள் நிஜமாவே அறியாமையில கேட்குறாங்க. சிலர் வந்து கேலி செய்யணும், கிண்டல் செய்யணும், ஒரு மதத்தை வந்து பழிக்கணும் அப்படிங்கிற காரணத்தினாலேயே கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மெஹராஜ் நடந்தது வந்து உண்மை அப்படிங்கிற சம்பவத்தை வந்து நம்மளுக்கு இந்த பயான்கள் மூலயமா நம்மளுக்கு தெரிய வருது. அந்த நான் இந்த நாத்திகம் பேசக்கூடிய காலகட்டத்திலையும் கூட குரான்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி சரியான தெளிவான விளக்கங்கள் வந்து இருக்குது நம்ம இஸ்லாமில். அதே மாதிரி மெஹராஜ் அப்படிங்கிற இந்த பயணம், விண்வெளி பயணமும் நம்மளுக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த மாதிரி நமக்கும் நம்மளுடைய மார்க்கத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும், ஐந்து வேளை வா தொழுகை வாங்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ரியலைசேஷன் நம்ம இப்போ தான் உணர்றோம், இப்படி தான் இருக்கு இருந்திருக்கு அப்படின்ட்டு அதையும் கொடுக்குது. நம்ம அனைவரும் இவ்வளோ நாள் வரைக்கும் தொழுகலைனாலும் இனிமேலாச்சும் ஐவேளை தொழுகையும் தொழுவோம்னு இந்த சபையில் நான் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.